செட்டிநாடு சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறது தெரியுமா? சூப்பராக இருக்கும், வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான ஸ்பைசஸ்லாம் எடுத்து தட்டில் தனியாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் நிறைய டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் அதை நல்லா வதக்கி அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இஞ்சி பூண்டு வெங்காயத்தை நறுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போட்ட அந்த தக்காளி அதெல்லாம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அரைச்சி வச்சதை நல்லா அரைங்க கொர கொரப்பாக. அதை அரைஞ்சி பவுட்ரு ஆனோடனே தக்காளி வெங்காயம் நீங்கள் வதக்கிறதுல போடுங்க. இப்போது இந்த மாதிரி பேஸ்ட் ஆன உடனே ஒரு கடாயை எண்ணெயை ஊற்றி சூட வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை அந்த அரைச்சி வச்ச குழம்ப நல்லா ஊற்றுங்க. அதுக்கப்புறம் சிக்கனை ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சு மஞ்சத்தூள்லாம் போட்டு போடுங்க. இப்போ கொஞ்ச நேரம் அதில் தண்ணியை ஊற்றி மூடி வைங்க. இப்போ நம்மளோட சுட சுட செட்டிநாடு சிக்கன் ரெடி. அதுக்கு முன்னாடி இதை நல்லா வதக்கணும் ஒரு 5 மினிட்ஸ். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா மூடி வச்சிருங்க வதக்கி. அதுக்கப்புறம் நம்மளோட சுட சுடன்னு செட்டிநாடு சிக்கன் ரெடி. இப்போ சுட சுட திறக்கலாமா? வாவ், கருவேப்பிலையெல்லாம் போடலாம், அப்போதான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அப்படியே சூடாக சாப்பாடில் செட்டிநாடு சிக்கன் எடுத்து வச்சு பங்கனப்பள்ளி மாம்பழம் எடுத்து வச்சா எப்படி இருக்கும்? ட்ரை பண்ணி பாருங்க.
உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கும்
உங்கள் இடத்துல குட்டிஸ்க்கோ இதை ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.